இந்த கிரகம் உண்மையிலே இந்த கிரகமோட சம்பவம் வந்து இந்தியாவே உலுக்குன ஒரு சம்பவம்.
என்னை உலுக்கி போட்ட சம்பவம்.
அது நீங்க அதுவும் நீங்க டிஸ்ட்ரிக்ட்ல கலெக்டரா இருந்து உங்களை பார்க்க வந்தப்போ நடந்துச்சு.
ஆமாம்
ஆக்சுவலி என்ன நடந்துச்சு சார்? அது வந்து சம்பவம் நியூஸா கேள்விப்பட்டோம்.
ஆ ஆமாம்.
நீங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்ல கலெக்டரா இருந்தீங்க, உங்களை பார்க்க வரும்போது நடந்துச்சு.
அவர் அவர் அந்த அதை ஒட்டி நம்ம தமிழ்நாட்டிலேருந்துலாம் வந்து பத்திரிகையாளர்லாம் வந்தாங்க. இதுல எல்லாம் விகடன் இதெல்லாம் கூட இதெல்லாம் என்னுடைய இதெல்லாம் நேர்காணல் வந்தது.
என்ன என்ன நடந்துச்சு சார் ஆக்சுவலி?
இது அவர் வந்து அவர் இந்த அந்த கொலை செய்யப்பட்ட இடம் வந்து என்னுடைய மாவட்டத்தை சேர்ந்த கிடையாது, அது பக்கத்து மாவட்டம். ஆனால் அவர் குடியிருந்து இந்த தொழுநோய் மக்களுக்காக பணியாற்றுறது நான் இருந்த அதே நகரம், இந்த என்னுடைய மாவட்டத்தினுடைய மயூர்பஞ்சி மாவட்டத்தினுடைய தலைமையிடமான பாரிப்பதாங்கிற ஊரில் தான் அவர் ஒரு ஆசிரமம் இது மாதிரி வச்சு லெப்ரசி ஆஸ்பத்திரி நடத்திட்டு இருக்காரு.
ஓ, அங்க இருக்க மக்களுக்கு தொழுநோய்க்கு ட்ரீட்மெண்ட்
பண்ணி தொழுநோய்க்கு பண்ணிக்கிறார். அவர் ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்காரு. அவர் அங்கேருந்து வந்ததே ஒரு பேனா நண்பர்கள். அப்போல்லாம் பென் பால்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுவாங்க.
பென் பென் ஃப்ரெண்ட்ஸ்
ஒரு திடீர்னு ஒருத்தர் லெட்டர் எழுதி போடுவார்.
அந்த லெட்டர் மூலமா
இங்கேருந்து ஒரு ஆள் லெட்டர் எழுதி போட்டு அவரை வந்து லெட்டரு இந்த பெண் ஃப்ரெண்டை பார்க்க வந்தவர் இங்கே பார்த்து லெப்ரசியை பார்த்து இங்கே தங்கிட்டார். அவர் வாழ்க்கையே அப்புறம் அதுக்கு பின்னால் கல்யாணம் ஆகி அவர் வந்து இங்கே இந்த இந்த சொல்லி நான் திடீர்னு போவேன் வண்டியில் போகும்போது பார்த்துக்கணும்.
ஃபேமிலியோட
ஒரு நாள் காரில் கவர்மெண்ட்டு அஸ் அ கலெக்டராக போயிட்டுருக்கேன். திடீர்னு இவர் வந்து ரோட்டில் நின்றுட்டு இருந்தார், மெயின் ரோட்டில்.
ஆ
ஒரு டயர் கடைகிட்ட நின்றுக்கிட்டு என்னமோ டயர்கிட்டே போயிருக்காருன்னு, ஒருவேளை அவர் வண்டி கிண்டி பஞ்சர் ஆயிடுச்சோ, இவர் ரொம்ப நல்ல மனுஷனாச்சுன்னு என் காரை நிறுத்த சொல்லி உடனே நான் போய் இறங்கி என்ன என்ன விஷயம்னு கேட்குறேன். அவர் வந்து அந்த டயர் கடைக்காரங்கிட்ட டயர்கிட்ட வாங்கிக்கிட்டு இருக்காரு, பழைய டயர்.
பழைய டயரை
அந்த டயர் கடைக்காரர் இவருக்கு இலவசமாக கொடுத்துருவாராம். ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு வந்து டயரை வாங்கிட்டு வந்து அவர் இலவசமாக அவருடைய பணி. இவர் போய் அந்த கையிலேயே இந்த இந்த தொழுநோய் வந்தவங்களுக்கு காலுக்கு சிலருக்கு வந்து விரலே இருக்காது, பாதி காலு காணாமல் போயிருக்கும். அப்போ அவங்களுடைய காலுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கடையில் போய் ஸ்லிப்பர் வாங்க முடியாது, அப்படி ஸ்லிப்பரே இருக்காது.
இவரே செய்யறாரு
இவர் வந்து அதை பேப்பரில் பேனாவில் வரைஞ்சி அந்த அவனுடைய அந்த ஆளுடைய காலுக்கு ஏற்ற மாதிரி அந்த அளவில் இந்த டயரை வெட்டி இவர் செருப்பு செய்வாருங்க. என்னடா அது ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு மனுஷன் வந்து இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தோணும். அவன் ஒரு தடவை ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. அப்படி ஒரு ராஜஸ்தான்லேருந்து வந்தவங்க ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பேர் கொஞ்சம் பேர் செத்து போயிட்டாங்க, நிறைய பேர் காயம். நான் தான் அப்போ தான் சாப்பிட உட்காந்துருந்தேன் வீட்டில். உடனே ஆக்சிடென்ட்டுன்னு கேள்விப்படவும் சாப்பாடு அப்படியே பாதையில் போட்டு நான் கார் எடுத்து ஓடினேன், கலெக்டர் இருந்தேன். அப்போ போய் பார்க்குறேன் ராஜஸ்தானில் வந்தவங்களாம் ரோட்டில் செதறி கிடக்குறாங்க. நான் என்னடா பண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாம் போலீஸ் கிலீஸ்லாம் சொல்லி ஆம்புலன்ஸை வர சொல்லானா கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வரல. என்னடா ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸுக்கு டிரைவர் காணாமல் தேடி இருந்தாங்க. உடனே எனக்கு இவர் நம்பருக்கும் உடனே தகவல் சொல்லுங்கடா, அவர் வர சொல்லுங்கிறேன். அவர் வரும்போதே அவர்கிட்ட ஒரு ஆம்புலன்ஸ் இருந்தது. அவர் ஆம்புலன்ஸ் அவர் போகிற வண்டி, இந்த எரிச்ச எரிச்ச வண்டி இருக்குல்ல, அவரை கொலை பண்ண வண்டி, அந்த வண்டியும் எடுத்துகிட்டு வந்து வந்து இந்த நர்ஸுகள் அவங்களுடைய செவிலியர்லாம் கூப்பிட்டு வந்து ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வந்து நாங்களாம் அந்த ஆள் காயமடைஞ்ச ஆளுகள்லாம் வெளியில் கொண்டு வந்து அங்கேருந்து நான் முதல்ல கிளப்பி விட்டதே இவருடைய வண்டியில தான்.
இவங்களை காப்பாத்துறதுக்கு.
அதுக்கு பின்னாலே கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் வந்தது, எல்லாத்துலேயும் அனுப்பிச்சி விட்டு இவங்களை ட்ரீட்மெண்ட்டுக்காக கட்டாக்கு அனுப்பிச்சேன்.
இவ்வளவு உதவிகரமா இவ்வளவு தூரத்துக்கு மக்களுக்காக தொழுநோய்க்காக இருந்த ஒருத்தர் திடீர்னு சம்பவத்துல எப்படி?